வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் டெட்டோடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, மேலும் TETல வந்து பார்த்தீங்கன்னா 75 மார்க் பாஸ் அறிவிப்பாங்களா? ஸோ அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை வந்து முதல்வரோட வச்சுருக்காரு. ஸோ கல்வி அமைச்சர் முதல்வருடன் ஒரு மிகப்பெரிய ஆலோசனைகள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு போயிட்டுருக்காரு. ஸோ ஆலோசனைக்கு பிறகு முக்கியமான முடிவுகளை வெளியிடுவார் அப்படின்றத நான் இப்போ பார்க்க போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு கடந்த நவம்பர் 15, 16 தேதிகளில் நடைபெற்று முடிந்ததுங்க. கிட்டத்தட்ட 3.5 லட்சத்துக்கு மேல் 3.80 லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் இந்த தேர்வை எழுதிறாங்க. ஸோ ஒரு 40,000த்துலேருந்து ஒரு 50,000 பேர் மட்டும்தான் ஆப்சண்ட் ஆனாங்களே தவிர மீதி எல்லாருமே தேர்வு எழுதியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த TET தேர்வை கட்டாயமாக தேர்ச்சி பெற்று ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த 75 மார்க் மற்ற மாநிலங்களை வழங்குவதை போல 75 மார்க் வாங்கினா பாஸ் என்ற அறிவிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 82 மார்க் 55% இருக்குது. இதை உடனடியாக 75 50% குறைங்க அப்படின்னு கோரிக்கைகள், பலதரப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல செய்தி வர இருக்குங்க. இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பங்கேற்றார். ஆசிரியர்களின் குறைகள் எல்லாமே கேட்கப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நடைபெற்ற பிறகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காருங்க. ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்பை நமக்கு வெளியிட இருக்காரு. அந்த அறிவிப்பில் நமக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இந்த TET எக்ஸாமுடைய பாஸ் மார்க் 75 அப்படின்ற ஒரு மாபெரும் அறிவிப்பை ஸ்டாலின் ஐயா அறிவிக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக விரைவில் இதற்குண்டான அனௌன்ஸ்மெண்ட்டை நாம் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ TET தேர்வுடைய மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 75 எடுத்தாலே பாஸ். அதே போல் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 எடுத்தாலே பாஸ். இந்த அரசாணை தமிழகத்தில் இருக்குது. ஸோ மற்ற மாநிலங்களில் வந்து எஸ்டிக்கு 60 மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற அரசாணை இருப்பது போல் தமிழகத்திலையும் எஸ்டிக்கு 60 மார்க் எடுத்தால் அந்த அரசாணை இருக்குது. இதை மேற்கோள் காட்டி மற்ற கம்யூனிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50% தான் வாங்க இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா TETல பாஸ் என்ற மதிப்பெண்களுடைய விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா 50% 75 மார்க் எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து TET தேர்வுடைய முடிவுகள்ங்க. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி TET தேர்வில் முடிவுகள் வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு சில வாரங்கள் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா ப்ராசஸ் வந்து பெரிய லெவலில் இருக்குது. அதிகப்படியான தேர்வர்கள் OMRல எழுதியிருக்கிறதுனால உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா வேல்யூவேஷன் முடிக்க முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த டிசம்பர் மாதம் 1லேருந்து ஒரு 10ஆம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ TRBயில் இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.